வணக்கம் என் அன்பு சொந்தங்களே, சஸ்பென்ஸ் ரசிகர்களே, தயாரா? உங்கள் மனதை த்ரில் மோடுக்கு கொண்டு செல்ல ஒரு புதிய உளவியல் த்ரில்லர் திரைப்படத்தை பற்றித்தான் இன்று பார்க்க போகிறோம். ரோர்ஷாக் என்ற இந்த படம் முதல் காட்சியிலிருந்தே உங்களை இருக்கையின் நுனியில் அமர வைக்கும். இரண்டு மணி நேரம் முப்பது நிமிடங்கள் ஓடும் இந்த படத்தில் நடக்கும் எதையும் யூகிக்க முடியாது. கதை ஒரு கார் விபத்தில் இருந்து தொடங்குகிறது. லூக் ஆண்டனி என்ற கதாபாத்திரத்தில் மம்முட்டி நடித்துள்ளார். விபத்துக்குப் பிறகு கிராம காவல் நிலையத்திற்கு செல்லும் லூக் தனது மனைவி காணாமல் போனதாக புகார் அளிக்கிறார். லூக்கின் நடவடிக்கைகள் சந்தேகத்தை எழுப்புகின்றன. போலீசார் தேடினாலும் லூக்கின் மனைவியை கண்டுபிடிக்க முடியவில்லை. தன் மனைவியை தேடி லூக் தானே புறப்படுகிறார். உண்மையில் மம்முட்டியின் மனைவி காணாமல் போனாரா? போலீசார் அவர் மனைவியை கண்டுபிடித்தார்களா? இறுதியில் அவர் மனைவி யார்? மம்முட்டி மனைவியுடன் சேர்ந்தாரா? மம்முட்டி சொன்னதா உண்மையா? இதற்கு விடை என்ன என்பதை மிகவும் சஸ்பென்ஸ்டாக இறுதி வரை கொண்டு சென்றிருக்கிறார்கள். இந்த படத்தில் மம்முட்டி தவிர ஷராபுதீன், ஜெகதீஷ், கிரேஸ் ஆண்டனி, பிந்து பணிக்கர் மற்றும் கோட்டயம் நசீர் ஆகியோர் நடித்துள்ளனர். நிசாம் பஷீர் இயக்கியுள்ள இந்த படம் ஐஎம்டிபியில் ஆறு புள்ளி ஒன்பது மதிப்பீட்டை பெற்றுள்ளது. இந்த படத்தை பார்த்தவங்க உங்க கருத்தையும் கமெண்டில் சொல்லுங்க.